السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரஸா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. யஸஉ அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி. ஹஜ்ரத் யஸஉ அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி குர்ஆனில் சூரா அன்ஆம் மற்றும் சாத் ஆகிய இரண்டு சூறாக்களில் அல்லாஹ் இவர்களை பற்றி பேசுகிறான். இவர்கள் சாமிரா என்ற பகுதியின் மிக பெரும் செல்வந்தருக்கு மகனாக பிறந்தார்கள். இந்த ஊர் கன்ஆனில், அதாவது இன்றைய பாலஸ்தீன் இன்னும் ஜெருசலமுக்கு வடமேற்கு பகுதியில் ரோமின் கடலோரத்தில் அமைந்துள்ளது. யஸஉ அலைஹி ஸலாத்து வஸலாம் இலியாஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் சிறிய தந்தையின் மகனாவார்கள். மேலும் இலியாஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் பிரதிநிதியாக இவர்களுடன் ஆரம்பம் முதலே இருந்தார்கள். இலியாஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் காலமான பிறகு இவர்களை நபியாக ஆக்கி பனு இஸ்ராயல்களின் நேர்வழிக்காக அல்லாஹ் அனுப்பினான். இவர்களும் இலியாஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை போன்று பனு இஸ்ராயலை தௌராத்தின்படி செயல்படுமாறு ஆர்வமூட்டி அறவழிக்கு வருமாறும் இணை கற்பித்தலை கைவிடுமாறும் வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். மேலும் இவர்கள் நபியாக இருந்ததுடன் அரசியல் அறிவு, போர் யுக்தி ஆகியவற்றிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். பழங்களில் சாறு. அல்லாஹ் தஆலா நமது நன்மைக்காக பல்வேறு பழங்களுடைய மரங்களை படைத்துள்ளான். இவற்றின் கால பருவநிலைக்கேற்ப பழங்களை வெளிப்படுத்துகின்றான். இந்த பழங்களில் சில வகை புளிப்பாகவும் வேறு சில இனிப்பாகவும் இருக்கின்றன. சில பழங்களில் சுவையான சாறும் நமக்கு கிடைக்கிறது. மாம்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, திராட்சை முதலியன பழங்களில் சாற்றை நாம் சுவைத்து குடிக்கின்றோம். ஆக இந்த பழங்களில் உயர்தரமான சுவைமிக்க சாறுகளை வெவ்வேறு ருசியுள்ளதாக படைத்தது யார்? நிச்சயமாக நமது தேவைக்காக அல்லாஹ் தனது ஆற்றலினால் இவற்றை சாற்றை, இந்த பழங்களின் சாறை உண்டாக்கினான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. மரண சாசனத்தை நிறைவேற்றுங்கள்.
குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சில வாரிசுகளின் பாகத்தை பற்றி கூறிய பிறகு, மரணத்திற்கு கடன் இருந்தால் அவர் ஏதாவது மரண சாசனம் எழுதி வைத்திருந்தால் அவை இரண்டையும் நிறைவேற்றிய பிறகு வாரிசுகள் தங்களுக்கான பாக பிரிவினை பெற வேண்டும் என கூறுகின்றான். கருத்து: மையத் எவருக்காவது அதாவது ஏதாவது கொடுக்க வேண்டும் என வசியத் செய்திருந்தால் வாரிசுகளும் பாகம் பிரிப்பதற்கு முன் மையத்தின் சொத்தில் மூன்றில் ஒரு பகுதியிலிருந்து வசியத்தை நிறைவேற்றுவது வாஜிபாகும். மையத் எவருக்காவது ஏதாவது கொடுக்க வேண்டும் என வசியத் செய்திருந்தால் வாரிசுகளுக்கு பாகம் பிரிப்பதற்கு முன்பாக மையத்தின் சொத்தில் மூன்றில் ஒரு பாகத்திலிருந்து வசியத் நிறைவேற்றுவது வாஜிபாகும். நான்காம் தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஒலுவுக்கு பின் கர்ச்சீப் உபயோகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கைக்குட்டை வைத்திருப்பார்கள். ஒலு செய்து முடிந்ததும் அதனால் துடைத்துக் கொள்வார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. விற்ற பொருளை திரும்ப பெறுதல். ஒரு முஸ்லிம் தான் வாங்கிய பொருளை திருப்பி கொடுத்தால் விற்ற பொருள் திருப்பி வாங்கப்பட மாட்டாது என மறுக்காமல் வாங்கிக் கொள்பவரின் பாவங்களை மறுமையில் அல்லாஹ் தஆலா மன்னித்துடுகிறான் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் அபுதாவுதில் பதிவு செய்யப்படுகின்றது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அல்லாஹ்வின் படைப்பை துன்புறுத்தாதீர். ஒரு பூனையை கட்டி போட்டு பசியுடன் சாகடித்தால் ஒரு பெண் நரகத்தில் போடப்பட்டால் அதை அவிழ்த்து விட்டிருந்தாலாவது ஏதாவது ஆகாரத்தை புசித்து உயிர் பிழைத்திருக்கும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. ஆடம்பரத்தை தவிர்ப்பீர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அவர்களை யமனுக்கு அனுப்பும் போது ஆடம்பர வாழ்க்கையை தவிர்த்திடுங்கள், ஏனென்றால் அல்லாஹ்வின் அடியார்கள் ஆடம்பர வாழ்வை விரும்ப மாட்டார்கள் என அறிவுரை கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்தின் மேல் மாடி யாருக்காக? எவர்கள் தங்கள் இறைவனுக்கு அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு சுவனத்தில் மாளிகைகள் உள்ளன. அவற்றுக்கு மேல் மாடிகளும் இருக்கும். அவற்றின் கீழே ஆறுகள் சதாவும் ஓடிக்கொண்டிருக்கும். இதுவே அல்லாஹ்வின் வாக்குறுதி. அல்லாஹ் தன் வாக்குறுதியில் மாறமாட்டான் என குர்ஆனில் சூரா ஜுமரிலே அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். உள்நாக்கிற்கான மருத்துவம். குழந்தைகளின் தொண்டையில் வலி ஏதும் இருந்தால் தூய சாம்பிராணியை நீரில் கரைத்து மூக்கிலிடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் அல்லாஹ்வின் உடன்படிக்கை நிறைவேற்றுங்கள். அல்லாஹ்வை உங்களுக்கு சாட்சியாக நீங்கள் ஆக்கிய நிலையில் அவன் மீது சத்தியம் செய்த பின்னர் அந்த சத்தியங்களை நீங்கள் முறிக்காதீர்கள் என சூரா நஹலிலே அல்லாஹ் கூறுகிறான்.
அல்லாஹ் எதை கேட்டோமோ அதை செய்யக்கூடிய பாக்கியத்தை, நன்மையை செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அல்லாஹ் எதை விட்டு தவிர்ந்திருக்கும்படி நமக்கு கட்டளையிட்டானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.